இது அறுபத்தி அஞ்சுக்கு என்னமோ எடுத்தோம். அது ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழுக்கு என்னமோ எடுத்துருக்குது.
இதுங்க இது கண்ணு மாடு எல்லாமே கண்ணு மாடுங்களா?
ஆமாம், பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்குங்க.
ரெண்டு கண்ணு மாடு ரெண்டு சென மாடுங்களா?
ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், இப்போ எல்லாருமே வாங்கி மாடு கொடுத்துட்டாங்க, கொடுத்து சந்தையும் கலையுது, நீங்க இன்னும் மாடை வச்சு பால் கறந்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆ. இல்ல, பணம் வந்து மாடு வாங்கணும்னா பணம் வாங்க மாட்டோம். மாடு வாங்கணும்னா அப்பயே தரவா செக் பண்ணி காம்பு கீம்பு செக் பண்ணி பல்லு சுழி கிளி எல்லாம் செக் பண்ணிட்டு ஓகேனா ஐயாயிரம் அட்வான்ஸ் கொடுப்போம்.
ம்
என் பேர் பொன் சசிகுமார், கன்னியாகுமரியிலேருந்து வரேன்.
ம் சரி, ஓகே. இப்போ இவர்கிட்ட வந்து மாடு இந்த வாரம் நாலு மாடு வாங்கியிருக்கீங்க.
இவர் சூப்பர்ண்ணா. நான் ரெண்டு மூணு வாரத்தை கான்டாக்ட் பண்ணேன்.
ஆ.
அண்ணன் தான் என்னோட எனக்கு என்ன தேவையோ அதை சொன்னேன்.
ஆ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்ஜெட்ல, பட்ஜெட் எப்படி, ஹை பட்ஜெட்டா லோ பட்ஜெட்டா?
அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாடெல்லாம் பிடிச்சி கொடுத்தாங்க. நல்லாவும் பேசினாங்க. கரெக்டாக பேச மீடியம்னு நினைக்கிறேன். எல்லாமே இப்போதைக்கு இல்லை, ஆனால் இருக்கலாம்.
ஆ இருக்கலாம், மணி அண்ணன் தான்.
இருக்கும், இருந்தால் கண்டிப்பாக மணி அண்ணன் கூட தான் வாங்குவேன்.
சரி, ஓகே. நான் அப்புறம்
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்ங்க.
இன்னைக்கு வந்து கன்னியாகுமரிக்கு வந்து நிறைய மாடுகள் போகுதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாங்க.
யார் வாங்கியிருக்காங்க, என்ன ஏதுன்னு அப்படியே டீட்டெயில் சொல்லிருங்க.
ஆ நானும் நான் காமிக்கிறேன், அவரை காமிக்கிறேன்.
சரிங்க, ஃபர்ஸ்ட் மாட்டை பாத்துடலாங்க.
ஃபர்ஸ்ட் இந்த மாடு, ஆ இந்த மாடு எடுத்துருக்குது.
இது
ஆமாம், இது அறுபத்தி அஞ்சுக்கு என்னமோ எடுத்தோம்.
அறுபத்தி அஞ்சு.
ஆமாம், எனக்கு சரியா நினப்புல, முன்ன பின்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபா முன்ன பின்ன வரும். நான் சொல்கிறேன், இது அறுபத்தஞ்சுக்கு, அது அறுபதுக்கு.
சரி, அது அறுபது.
ஆமாம், இது வந்து ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஏழுக்கு என்னமோ எடுத்துருக்குது.
இதுங்க இது கண்ணு மாடு எல்லாமே கண்ணு மாடுங்களா?
ஆமாம், இந்த ஒரே இந்த ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
இது அறுபத்தி நாலு.
மோகன் இல்லை, இது அறுபத்தி அஞ்சு.
ம்
இந்த மாடு அறுபத்தஞ்சு, அறுபத்தி நாலு,
ம்
இன்னொன்று வந்து அறுபது.
அறுபது. அது கண்ணு மாடுங்களா?
இது கண்ணு மாடு அறுபது.
சரிங்க. அது மொட்டை மாடு.
இன்னொன்று வந்து அந்த மொட்டை ப பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுதா? அவர் தண்ணி வைங்க.
இந்த மொட்டை மாடு கருப்பு சட்டையில சேர்றது சின்ன மாடு.
ஆ கருப்பு சட்டையில் சின்ன மாடு. இது விலை ரொம்ப கம்மி, ஐம்பத்தாறு ஐம்பத்தாறாயிரம்.
நிறமா சனைங்களா?
இது கேரண்டியாக ஒரு பதினெட்டு லிட்டர் கறக்கும்.
ஐம்பத்தி ஆறு.
மாட்டுக்கு பாலுக்கு கேரண்டி சொல்லி தான் வாங்கியே கொடுத்தது. நம்ம கேரண்டியாக நாலு லிட்டர் தான் வாங்கினது.
ம் இன்னும் கண்ணு இழுச்சுன்னா மடி இன்னும் பெருசாகுங்களா?
இன்னும் மாடி புல்லாக வைக்கிங்க. ஜாதியில் ஒரு வாட்டி கோலா ஹெச்எப் மாடு வாங்கி கொடுத்தோம். அதாட்ட இது ஐம்பத்தி ஆறரைக்கு தான் வாங்கி கொடுத்தோம்.
அந்த மாதிரி. சரி சரிங்க.
மொத்தம் நாலு மாடு. இந்த அண்ணன் அந்த அவரு தான் கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காரு.
இது அண்ணன் தான் வாங்கியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே அவர்கிட்டயே போயிடலாங்க.
ம்
இப்போ நீங்க வாங்கி கொடுத்த மாடுகள்லாம் எப்படி கறவை திறன் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குமா?
ஆ எல்லாம் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்குங்க.
ரெண்டு கண்ணு மாடு ரெண்டு சென மாடுங்களா?
ஆமாம் ஆமாம். ரெண்டு கன்று மாடு ரெண்டு சின்ன மாடு, வண்டியில் நாலு மாடு போகணும், அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கி கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
எல்லாமே பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகேண்ணா. இப்போ இவர் வந்து எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தாரு?
எல்லாம் நம்ம சேனலில் பார்த்தா எடுக்கிற வந்தார். ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறாரு எனக்கு தெரியல. போன வாரமே போன இந்த டைம் சந்தை முடிகிற சமயத்தில் ஃபோன் பண்ணார்.
சரி சரிங்க.
ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருக்கேங்க, நான் அடுத்த வாரம் வரேங்கன்னா எனக்கு வாங்கி கொடுங்கன்னு. கன்னியாகுமரியிலேருந்து ஒரு நானூற்றம்பது ஐநூறு கிலோமீட்டர் பார்டர் அந்த கடைசியிலேருந்து வந்திருக்காரு.
டிராவல் பண்ணி இருக்காங்க. சரி.
வந்துட்டு இவர் நைட் தான் போவார். நம்ம வண்டி போய் கொஞ்ச நேரம் கழிச்சு மாட்டை ரெஸ்ட் எடுக்க விட்டு வண்டி ஏற்றிடுவோம்.
ஆ சரி ஓகேண்ணா. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆ
இப்போ எல்லாருமே வாங்கி மாடு கொடுத்துட்டாங்க, கொடுத்து சந்தையும் கலையுது.
ஆ
நீங்க இன்னும் மாடை வச்சு பால் கறந்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாங்களா?
இல்லை, பாலை கறந்து ஏற்றினா இப்போ லாங் போகுது, நானூற்றம்பது ஐநூறு. இது வந்து நாளை காலையில தான் போய் சேரும், விடிய காலையில் போய் சேரும்.
சரிங்க.
இன்னும் மடியில் பால் இருந்துச்சுன்னா ம மடி கட்டி மாடு காய்ச்சல் வந்துடும்.
ம்
பத்தாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல மடி நோய் வந்துடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு பக்கமாக இருந்தால் ஒரு அரை மடி கறந்து விட்டு தாட்டி விட்டுருவோம், அவங்க போய் வீட்டில் கறந்து. இது லாங் போகணும்.
சரிங்க. லாங் போகணும் அதனால.
அதனால இப்போ க கறந்து விட்டோம்னா கொஞ்சம் சரியாயிடும்.
அதே இல்லாம இன்னொரு ரீசனு கையிலேயே இருந்ததுனால ஒரு நாலஞ்சு மணி நேரத்துல வேற ஏதாச்சும் ஃபால்ட் இருந்ததுனால ரிட்டர்ன் பண்ணிக்கலாம்.
ஆ ஆமாம், நம்ம எப்பயுமே வந்து மாடு வாங்கணும்னா பணம் வாங்க மாட்டோம். மாடு வாங்கணும்னா அப்பயே தரவை செக் பண்ணி காம்பு கீம்பு செக் பண்ணி பல்லு சுழி கிளி எல்லாம் செக் பண்ணிட்டு ஓகேனா ஐயாயிரம் அட்வான்ஸ் கொடுப்போம்.
ம்
மாடு வாங்கி கட்டிட்டு குறைஞ்சது மினிமம் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் கழிச்சா பணமே கொடுப்போம்.
சரிங்க.
அதுக்குள்ளே என்ன ஃபால்ட்டு நடக்குது ஏது ஏதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்பயே மாட்டை ரிட்டர்ன் கொடுத்துருவோம்.
இப்போ வந்து இவருக்கு எத்தனை மணிக்கு மாடு வாங்கி கொடுத்தீங்க? இப்போ எத்தனை மணி நேரம் இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு?
இவர் அண்ணன் வர்றதுக்கு முன்னாலே ஒரு மாடு வாங்கி கொடுத்துட்டேன்.
சரிங்க.
வாங்கி கட்டிட்டு அந்த மாடு வந்தோடனே இவர் வேற ஒருத்தருக்கு மாற்றி விட்டுட்டாரு.
ஆ
அவங்க கேட்டாங்க, ஆசைப்பட்டு கேட்டாங்கன்னு கொடுத்துட்டாங்க.
சரிங்க.
அப்புறம் அது போக நாலு மாடு நம்ம வாங்கியிருக்கோம்.
இல்லை எத்தனை மணிக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னு கேட்டேன்.
இத்தனை மணி இல்லை, அவர் நம்ம பொறுப்பில் விட்டாரு. நம்ம செலெக்ஷன்ல நான் அவருக்கு நல்லதாக பண்ணி கொடுக்கணும்.
ஆ இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் இருக்குங்களா?
ஆ இருக்கு பணம் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு
ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலதான் இருக்கும். ஏன்னா அவரே
இல்லை இல்லை, எனக்கு நான் அஞ்சரைக்கு உள்ள வந்தேன், ஏழு மணிக்கெல்லாம்
இவருக்கு இவருக்கு பட்டு பட்டுன்னு வாங்கி கொடுத்துட்டேன். இவருக்கு பட்டு பட்டுன்னு வாங்கி கொடுத்தேன். பின்னால ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் நம்மளை போட்டு புழிஞ்சு எடுத்துட்டாரு.
அவருக்கு தான் லேட் ஆயிடுச்சு. சரி சரி
அவரு தான் நம்மளுக்கு சக்க புளி புளிய வச்சுட்டாரு.
சரி ஓகே, நான் அப்படியே அவர்கிட்ட கேட்டுக்கிறேன், நீங்க அடுத்து பாருங்க.
ஆ Okay right.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா,
உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க. உங்க பேரு, நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
என் பேர் பொன் சசிகுமார், கன்னியாகுமரியிலேருந்து வரேண்ணா.
ம் சரி ஓகே. இப்போ இவர்கிட்ட வந்து மாடு இந்த வாரம் நாலு மாடு வாங்கியிருக்கீங்க. ரெண்டு கண்ணு மாடு, ரெண்டு சென மாடு.
ஆமாம்
நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல எதிர்பார்த்த பால் கறவை திறனோட வாங்கி தந்திருக்காரா?
ஆமாண்ணா, கண்டிப்பாக.
வாங்கி தந்திருக்காரு. கான்டாக்ட் பண்ணும்போது எப்படிங்க ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாரு?
இவர் சூப்பர்ண்ணா. நான் ரெண்டு மூணு வாரத்துக்கு கான்டாக்ட் பண்ணேன்.
ஆ
அண்ணன் தான் என்னோட எனக்கு என்ன தேவையோ அதை சொன்னேன்.
ஆ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்ஜெட்ல பட்ஜெட் எப்படி, ஹை பட்ஜெட்டா லோ பட்ஜெட்டா?
அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாடெல்லாம் பிடிச்சி கொடுத்துருந்தாங்க. நல்லாவும் பேசினாங்க, கரெக்டாக பேசினாங்க. மீடியம்னு நினைக்கிறேன். எல்லாமே அறுபது அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நாலு மாடு எடுத்துங்க, நாலுமே அறுபது ரேஞ்சில் தான் இருக்குது.
நீ அறுபது ரேஞ்சு தான்.
ஆமாம்,
எந்த எத்தனை மாடு வாங்கலாம்னு வந்தீங்க? இப்ப நாலு மாடு வாங்கி
நான் நாலு மாடு வாங்கினு வந்தேன், நாலு மாடு வாங்கி கொடுத்தாங்க.
போட்ட பட்ஜெட்லயே முடிச்சு கொடுத்துட்டாரு. சரி ஓகே. மறுபடியும் வந்து மாடு பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்குங்களா ஐடியா?
ஆ இருக்குங்க, ஒருவேளை இருக்கும், இப்போதைக்கு இல்லை, ஆனால் இருக்கலாம்.
ஆ இருக்கலாம், மணி என்னங்கிட்ட தான்.
இருக்கும், இருந்தால் கண்டிப்பாக மணி அண்ணன் கூட தான் வாங்குவோம்.
சரி ஓகே. நான் அப்புறம் இன்னொன்னு, கன்னியாகுமரியில வந்து அங்க கிளைமேட்டு அந்த தட்பவெட்ப சூழ்நிலை வந்து ரொம்ப மாறுபடும். இங்க இருக்கிறதுக்கு அங்க அது இங்க இருந்து
ஆக்சுவலாக இங்கேயும் அதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். எங்களுக்கும் கொஞ்சம் மழையும் இருக்கும், நிழல் இருக்கும், கொஞ்சம் காத்தோட்டமான ஏரியா, கொஞ்சம் நிழல் இருக்கும், நல்லா நிழலான ஏரியா.
ஆ சரிங்க.
ஏன்னா தோப்புக்குள்ளே தான் வளர போகுதுங்க இதெல்லாம்.
சரி சரிங்க.
ஸோ கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பெரிய கன்சர்ன் கிடையாது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும்.
இப்போ ஃபீடெல்லாம் இந்த மாடுகளுக்கு என்னென்ன மாதிரி ஃபீடுகள் வைப்பீங்க?
புல் புல்லு கொடுக்குறோம்.
ஆ
இது சூப்பர் நேப்பியரு, கோஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன்னு, அது போக வைக்கோல்,
ம் ஆ வைக்கோல்,
அதுக்கப்புறம் தீவனம், ஸ்ரீகிருஷ்ணா தீவனம்ட்டு தூத்துக்குடியிலேருந்து ஒருத்தரோட தீவனம் வாங்கி கொடுக்குறோம்.
தீவனம்.
அது அது போக கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு கலந்து கொடுக்குறோம்.
சரிங்க.
அது
கிட்டத்தட்ட ஃபார்ம்ல கொடுக்கறத விட அதிகமாகவே கொடுப்பேங்கிறீங்க. ஒரு நாட்டு மாடுகளுக்கு வந்து எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்றாங்களோ அந்த அளவுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆ கிட்டத்தட்ட ஆமாம், கிட்டத்தட்ட நான் ஆனால் எங்களுக்கு புல் வந்து கொஞ்சம் அவ்வளோ இருபத்தஞ்சு கிலோ கொடுக்கணும், இருபத்தஞ்சு கிலோவுக்கு இருக்காது.
ம்
பட் அதை அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் தீவனத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணோம்.
தீவனத்துல அது ஆவரேஜ் பண்ணிக்கிறது.
ஆமாம்
சரி, ஓகேண்ணா. இன்னைக்கு இது போக வந்து ஏற்கனவே மாடுகள் வச்சிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஆமாம், என்கிட்ட தோப்பில் ஏற்கனவே ஒரு நாலு மாடு இருக்குது, ஃபார்மில் நாலு மாடு இருக்குது.
நாலு மாடுகள். சரி சரிங்க.
அது எல்லாமே கன்னியாகுமரியில் வாங்கின மாடுங்க.
அது எல்லாம் எப்படிங்க கறவை திறன் நல்லா?
அதெல்லாம் ஒரு நாளைக்கு எட்டு பத்து மேக்சிமம், அதுக்கு மேலே இருக்காது.
மேக்சிமம் பத்து.
பத்து ஒரு நாளைக்கு.
சரி சரிங்க.
ஸோ அதனால தான் அங்கே ஒரு ஆள் வச்சு வேலை பார்க்கறதுனால சரி கறவைத்திறன் கூடின மாடுங்களும் எடுத்தா கொஞ்சம் அவங்க பட்ஜ அவங்க சேலரியும் அதில் அட்ஜஸ்ட் ஆகும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் இதை பண்ணேன். ஸோ அப்படி தான் நாலு மாடு வாங்கினது.
சரி, ஓகே. நாலு மாடு வாங்கியிருக்கீங்க. சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க. இந்த நாலு மாடுகள் வந்து பெருகி பண்ணை வைக்கிறதுக்கு எங்க சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம்.
Thank you.
ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி நன்றி.